Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, தமிழ் அத்தை கூட ஸ்கேனிங்க்கு போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சேது கிட்ட சொல்கிறப்போ சேது ரொம்ப சத்தம் போட்டு கத்திட்டு போக சொல்லிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட மாமா என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழில் விட்டுட்டு உங்கள் அப்பா வேறு யார் கூட கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் இருந்த இடத்துல வேறு யாரையும் என்னால் வச்சு பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா என்ன பேசிகிட்டு இருக்காருன்னா, வாழ வேண்டிய வயசில் பையன் இப்போ தனியாக இருக்கானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபீல் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் கேட்ட சேது அவங்க அப்பா கிட்ட போயிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. உங்கள் அம்மா என் கனவுல நேற்று வந்தாங்க, தமிழ் குழந்தை தான் பிறக்க போகுது, தமிழ் குழந்தை தான் உங்கள் அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது தமிழுக்கு குழந்தை பிறந்தா அதுதான் அவங்களோட அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் கனவுல அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி சேது அவங்க அப்பா மடியில் படுத்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சென்டிமெண்ட் அழுதுட்டு அழுதுட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. செம்ம ட்விஸ்ட்டாக நல்லாவே இருக்குது பார்க்கவே. இந்த வாரம் ஃபுல்லாக சூப்பராக தமிழுக்கு நல்லதாக நடக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ தான் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்கும்னு பார்ப்போம். தமிழ் கோவப்பட்டு ஏதாவது பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். Okay friends, thank you.